ரொம்பவுமே டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய வஞ்சரம் மீனில் எப்படி வந்து மீன் குழம்பு வந்து வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது வஞ்சரம் மீன் மட்டும் இல்லாமல் எல்லா மீன் குழம்புமே இந்த மாதிரி ஸ்டைலில் வைக்கலாம். ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்காக ஒரு 7-8 சின்ன வெங்காயம், 7 பூண்டு, 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையுமே நல்லா வந்து தட்டி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா ஒரே ஒரு தக்காளியையும் நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கையிலேயே வந்து பிசைஞ்சு விடணும். இந்த தக்காளியெல்லாம் வந்து நல்லா பிசைஞ்சு இந்த மசாலாலாம் பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக புளி எடுத்துகிட்டு அதை நல்லா கரைச்சிட்டு அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மசாலாவோடு பிசைஞ்சு விட்டுறலாம். இது பிசைஞ்சு இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்றிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதோட கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இது எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஒரு துண்டு மீனையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு துண்டு மீன் சேர்த்துட்டு இதை நம்ம வந்து அடுப்பில் வச்சு இப்போ வந்து கொதிக்க விடணும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு இப்போ தான் நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விடணும். இந்த அளவுக்கு தேங்காவும் எடுத்து வச்சுக்கலாம். அதோட ஒரு பூண்டு, அப்புறமா கொஞ்சமாக மிளகு சேர்த்துட்டு நல்லா தேங்காய் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்து இந்த கொதிக்கிற குழம்புல வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு டைம் வந்து கலந்து விட்டுட்டு இதையும் நல்லா மூடி வச்சு வந்து கொதிக்க விடணும். இப்போ இந்த தேங்காய் இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து கொதிக்கும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து மீன் வந்து சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரே ஒரு துண்டு மீன் தான் வந்து சேர்த்துக்கிறோம், அது வாசனைக்காக. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற எல்லா மீன் துண்டையுமே வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மஞ்சளில் கழுவி வச்சுருக்கிற மீன் துண்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துட்டு லைட்டாக வந்து நம்ம கிண்டி விட்டால் போதும். அந்த மீன் மூழ்கிற அளவுக்கு நம்ம குழம்பெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு இப்போ நல்லா மூடி வச்சு வந்து கொதிக்க விடணும். இப்போ மீன் நல்லா கொதிக்கட்டும். அதே டைமில் சைடில் வந்து நம்ம மீன் வறுவல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். மீன் வந்து மசாலாலாம் தடவிட்டு நல்லா கருவேப்பிலை போட்டு மீனை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு வந்து நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு தாளிப்பு வந்து சேர்க்கணும். அதுக்காக நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா தாளிச்சிட்டு இந்த குழம்புல ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் தேங்காய் எண்ணெயும் விட்டுட்டு இந்த மீன் குழம்பு வந்து மூடி வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சாப்பிட்றப்போ மீன் குழம்பு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அந்த லைக் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you.